தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இறுதி வடிவம் கொடுக்கும் வேலையில் பாஜகவும் அதிமுகவும் ஈடுபட்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியா தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 23ஆம் தேதி அடுத்த வெள்ளிக்கிழமை சென்னைக்கு அருகில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மதுராந்தகம் மாமண்டூரில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். அந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி உருவான பிறகு, அதாவது அதிமுகவும் பாஜகவும் தங்களுடைய கூட்டணியை முடிவு செய்த பிறகு, கடந்த ஏப்ரல் 2025ஆம் ஆண்டு முடிவு செய்த பிறகு தேசிய தலைவர்களும் அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்களும் எந்த ஒரு பொது மேடையிலும் ஒன்றாக தோன்றவில்லை. சோ அது வந்து பிரதமரோட முதன் முதல்ல அந்த மாநாடு நடத்தணும், அந்த பொதுக்கூட்டம் நடத்தணுங்கிறது தான் பிளானா இருக்கிறது. அதன்படிதான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜகவினுடைய மாநில தேசிய தலைவர்கள் எல்லோரும் அந்த மேடையில் இருப்பார்கள். அந்த மேடையில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இறுதி வடிவம் கொடுக்கணும். அதாவது இப்பொழுது பாமக இணைந்திருக்கிறது. பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வருவார், தமாக தலைவர் திரு ஜி.கே. வாசன் வருவார், அதே போன்று திரு ஜான் பாண்டியன் போன்றவர்கள்லாம் வருவாங்க. சோ தேசிய ஜனநாயக கூட்டணினா இதுதான், இத்தனை தலைவர்களை இத்தனை கட்சிகளை கொண்டது எங்கள் கூட்டணி, ஒரு ரெயின்போ கோலிஷன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு காட்டுறதுக்காக தான் பிரதமர் முன்னால இப்படி ஒரு ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த பொதுக்கூட்டத்தையே நடத்துறாங்க. இந்த பொதுக்கூட்டத்துல ஒரு சஸ்பென்ஸ் ஐட்டம் இருக்குமா? அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அமமுக தலைவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் விஜய் கிட்ட போவாரா இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவாரா அப்படிங்கிற ஸ்பெகுலேஷன் ரொம்ப நாளா இருக்கு. ஆனால் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா நிறைய பேர் பாக்குறாங்க. சோ அப்படி இருந்தா பிரதமருடைய மேடையில அன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் இருப்பாரா, திரு ஓ பன்னீர்செல்வம் இருப்பாங்களா அப்படிங்கிற அந்த ஸ்பெகுலேஷனும் அந்த எதிர்பார்ப்பும் எகிரி கொண்டே இருக்கிறது. ஸோ இன்னும் ஒரு வாரமே இருக்கக்கூடிய நிலையில அதிமுக பாஜக வட்டாரங்கள்ல என்னென்ன புதிய நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க, என்னென்ன புது டெவலப்மெண்ட்ஸ் இருக்க போகுதுன்னு பார்க்கணும். ஸோ பிரதமருடைய பொதுக்கூட்டம் வந்து திமுக கூட்டணி என்னதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அவங்க ஒன்றும் எலெக்ஷனுக்கு முன்னால ஒரு பெரிய பொதுக்கூட்டமா ஒரு ஒற்றுமையை காமிக்கல. பட் அதிமுக பாஜக கூட்டணியில ஒற்றுமை இருக்குது, அதை நாம காமிக்கிறோம் அப்படிங்கிற விதமா தான் இந்த பொதுக்கூட்டம் இருக்க போகிறது.